நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் ட்ரிபிள் எஸ் கார். இவங்கக்கிட்ட கார்ஸ் ரொம்ப குவாலிட்டியாகவும் ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிளாகவும் இருக்குது. உங்ககிட்ட ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ இருக்கா, எடுத்துகிட்டு வாங்க, மீதி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் location Chennai Bangalore highways near Hyundai showroom, Alamelu Rangapuram. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. ட்ரிபிள் எஸ் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி, ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. டீசல் இன்ஜின், ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. Tyres up to sixty percent இருக்குது. பவர் ஸ்டீரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, நியூ லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏர் பேக்ஸ் இருக்குது, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது, ரியர் பார்க்கிங் கேமரா இருக்குது, ரியர் ஏசி இருக்குது. மொத்தத்தில் வண்டி ஷோரூம் கண்டிஷனில் குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம், five lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். ட்ரிபிள் எஸ் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி டிசையர், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. Diesel engine, one lakh twenty five thousand kilometre ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. டீசல் இன்ஜின், இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. Tyres up to eighty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, நியூ லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏர்பேக்ஸ் இருக்குது, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோலும் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது, ரியர் பார்க்கிங் கேமரா இருக்குது, ரியர் ஏசி இருக்குது. மொத்தத்தில் வண்டி ஷோரூம் கண்டிஷனில் குவாலிட்டியாக கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் செவன் லேக்ஸ், ஏழு லட்சம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். ட்ரிபிள் எஸ் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி சியாஸ், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. டீசல் இன்ஜின், இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. One lakh sixty thousand kilometre ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. Tyres up to seventy percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ஒரிஜினல் லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது, புஷ் பட்டன் ஸ்டார்ட் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏர்பேக்ஸ் இருக்குது, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது, ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோலும் இருக்குது, ரியர் ஏசியும் இருக்குது.
டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இந்த வண்டியோட price six lakhs fifty thousand, ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். இந்த வண் ட்ரிபிள் எஸ் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஹுண்டாய் கிரெட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. டீசல் இன்ஜின், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நைன்டி நைன் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. Tyres up to eighty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஒரிஜினல் லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது. புஷ் பட்டன் ஸ்டார்ட் இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. ஏர் பேக்ஸும் இருக்குது. ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோலும் இருக்குது. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ரியர் ஏசி இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. ரியர் பார்க்கிங் சென்சார் இருக்குது. மொத்தத்தில் வண்டி ஷோரூம் கண்டிஷனில் குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் புது வண்டி எடுக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த வண்டி தாராளமாக எடுக்கலாம். அவ்வளோ குவாலிட்டியாக அவ்வளோ தரமாக இருக்குது. இந்த வண்டியோட price thirteen lakh fifty thousand, பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். ட்ரிபிள் எஸ் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி போலோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Diesel engine, one lakh ten thousand kilometre ஓடி இருக்குது. Tyres up to fifty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏர்பேக்ஸ் இருக்குது, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. மொத்தத்தில் வண்டி தரமாக குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட price three lakhs seventy five thousand, மூணு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.
ட்ரிபிள் எஸ் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி வேகனார் ஆட்டோமேட்டிக், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. Tyres up to sixty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, நியூ லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இந்த மொத்தத்தில் வண்டி ஷோரூம் கண்டிஷனில் குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இந்த வண்டியோட price three lakhs seventy five thousand, மூணு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.